ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு சந்தோஷமான நியூஸை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது என்னென்னு பார்த்தால், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச கை காசெல்லாம் போட்டு ஒரு drone ஒன்று எடுத்திருக்கேன். அந்த drone அன்பாக்ஸ் பண்ணதுலேருந்து ஃப்ளை பண்ணி பார்க்குற வரைக்கும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எடுத்த drone வந்து D J I பிராண்டில் மினி டூ S E என்ற மாடல் தான் எடுத்திருக்கேன். சிங்கிள் பேக் தான் எடுத்திருக்கேன். எனக்கு சிங்கிள் பேக் காணும் பண்ணுறதால சிங்கிள் பேக் எடுத்திருக்கேன். உங்களுக்கு போதும்னு சொன்னால் இது யூஸ் பண்ணலாம். ஆனால் என்னோடய சஜஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொம்போ பேக் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னு சொன்னால் இதுண்ட பேட்ரி ஃப்ளையிங் டைம் வந்து அந்த பறக்கிற நேரம் வந்து முப்பத்தோரு நிமிஷம். அதுக்கு பிறகு நீங்கள் சார்ஜ் போடுறேன்னு சொன்னால் ஒன் ஹவர் கூட எடுக்கும். இதே கொம்போ பேக்குன்னு சொன்னால் மூணு பேட்ரி வரும். அது நேரம் பேக் எக்கச்சக்கமாக எக்ஸசைஸ் எல்லாம் வரும். அது லாபம். நான் எடுக்கிறேன்னு சொன்னால் அதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் வெட்டிங் அதிலுக்கு ஷூட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் கொம்போ பேக் எடுங்க. இல்லாட்டி தனித்தனியாக பேட்டரி வாங்கலாம். தனித்தனியாக பேட்டரி வாங்க போனால் இதுக்கு இந்த ட்ரோனுக்கு ஸ்ரீலங்கா ருபீஸில் இருபத்தெட்டாயிரத்துக்கிட்ட முடியுது ஒரு பேட்டரி. இதோட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எஸ்டி கார்டு வாங்கணும், மெமரி கார்டு மெமரி கார்டு வாங்கணும். மெமரி கார்டு வந்து ஒரு அறுபத்தி நாலு ஜிபிக்கு கூட இருந்தால் நல்லா. ஏன்னு சொன்னால் இப்போ ஹை குவாலிட்டி வீடியோ எல்லாம் மெமரி கார்டெலாம் சேவ் ஆகும். ஸோ அதனால் இதில் கெப்பாசிட்டி கூட இருக்கணும். கை கடக்கமான ஒரு drone. இதுதான் என்னோடய முதல் drone. எனக்கு கண்ட்ரோல் பண்ணவும் அவ்வளோ தெரியாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீடியோ ட்ரை பண்ணுறேன். சும்மா ரவுண்ட் ஒன்று அடித்தாச்சு. இப்போ இருக்கிற இடத்துக்கு போவோம். இருக்கிற இடத்துக்கு வந்துட்டுது. நீங்களும் ஒரு drone எடுக்கிறேன்னு சொன்னால் அதை சரியாக தெரிஞ்சு கொண்டு என்ன பிராண்டுன்னு செலக்ட் பண்ணிவிட்டு அதே சமயம் எப்படி ஆப்ரேட் பண்ணு தெரிஞ்சு கொண்டு எடுக்கிறது நல்லம். இந்த சந்தோஷத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.